வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வர் தமக்கு. ஓம் முருகா வேல் முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சதாசிவனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்றைக்கி நம்ம திருப்புகழோட பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடலுடைய எண் முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். சரிங்களா? கருணை சிறிதும் இல்பரி தலை நசிசர பிசி பிசித அசன மறவர் இவர் முதலிய கலக விபரீத வெகு பர சமயிகள் பலர் கூடி கலகல என நெறி கெட முறை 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 கதறி பதறிய குதறிய கலைகொடு கருத அரியதை விழி புனல் வர மொழி குழறா அன்பு உருகி உனது அருள் பரவு வகை வரில் விறகு ஒழியில் உலகு உலக இயல்பினை வடிவில் உரைசெயல் உணர்வு கெடில் உயிர் புணர் இருவினை அலறு அது போக உதறில் எனது எனும் மலம் ஆறில் அறிவினில் எளிது பெறல் என மறைபறை அறைவது ஒரு உதயம் மரணம் இல் பொருளினை அருளுவது ஒரு நாளே. தருண சததள பரிமள பரிபுர சரணி தமனியது தனு தரிபு தரி திரிபுர தகினி கௌரி பவதி பகவதி பைரவி சூலி சடிலதரி அனுபவை உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிரதை சமய முதல்வி தனய பகிரதி சுதசத கோடி அருண ரவி ரவியெனும் அழகிய பிரபை விடு கருணை வருணித தனுபர குருபர அருணை நகர் உரை சரவண குரவு அணிபுய வேலே. அடவீசரர் குல மரகத வனிதையும் அமரர் குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை பெற வரம் அருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல், நீண்ட பாடல். இப்போ இப்போ பார்க்க கொஞ்ச நாளாக பார்க்குற பாடலாம் நீண்ட பாடலாக இருக்கும். கருணை சிறிதும் இல் பறி தலை நசிசரர், அதாவது கருணை என்பதே சு சுத்தமாக இல்லாமல் சிறிதும் இல்லாமல் தலை மயிர் பறிப்பவரும் அரக்கர்களுக்கு ஒப்பானவரும் பிசித அசன மறவர் இவர் முதலிய புலால் உண்ணும் வேடர்களை ஒத்தவரும் ஆகிய சமணர் முதலிய கலக விபரீத வெகு பர சமயிகள் பலர் கூடி.
வெகுவான பரசமயவாதிகள் பலரும் கலகங்கள் செய்தும் விபரீத உணர்ச்சியால் மாறுபட்டும் ஒன்று சேர்ந்து கலகல என நெறிகெட முறை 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 கதறி ஆரவாரம் செய்து நீதி முறை கெட்டு அவரவர் முறை வரும் போதெல்லாம் பெருங்கூச்சலிட்டு கதறி வதறிய குதறிய வாயாடி திட்டி பண்பு தவறி பேசுகின்ற ஒன்றை கலை கொடு கருத அரியதை கலை நூல்களால் கருதவும் அரிதான மெய்ப்பொருளை விழி புனல் வர மொழி குழறா கண்களில் நீர் வர பேச்சுக்கள் குழறி அன்பு உருகி உனது அருள் பரவு வகை வரில், அதாவது அன்புடன் மனம் உருகி உன் திருவருளை திருவருளை போற்றும் மனநிலை வந்தால் விறகு ஒழியில் உலக இயல்பினை விடில். என்ன சொல்கிறாங்கன்னா, தந்திர புத்தி ஒழிந்தால் உலக சம்பந்தமான கட்டுக்கள் விட்டால் உரை செயல் உணர்வு கெடில் மனம் வாக்கு காயம் இம்மூன்றில் தொ தொழிலும் அழிந்தால் உயிர் புணர் இருவினை அலறு அது போக உதறில். உயிரை சார்ந்து ஆட்டுவிக்கும் இரண்டு வினைகளாகிய சேறு போக்கும்படி உதறி விலக்கினார் எனது என்னும் மலம் அரில் எனது என்னும் ஆசையாகிய குற்றம் அற்று போனால் அறிவினில் எளிது பெறல் என மறை பறை அறைவது. அறிவில் எளிதாக பெறுதல் முடியும் என்று வேதங்கள் பறையறைந்து சொல்லுவதான அதனை. ஒரு உதயம் மரணம் இல் பொருளினை அருளுவது ஒரு நாளே. ஒப்பற்ற தோற்றமும் முடிவும் இல்லாத பொருளை அடியேனுக்கு நீ அருள் செய்யும் ஒரு நாள் கிட்டுமா? தருண சததள பரிமள பரிபுர சரணி என்றும் இளமையோடு கூடியதாய் தாமரை போன்றதாய் நறுமணம் வீசுவதாய் சிலம்பு அணிந்ததாயுள்ள திருவடியை திருவடிகளை உடையவள். தமனிய தனு திரிபுரி புர தகனி பொன்மயமான மேருவை வில்லாக ஏந்தியவள் திரிபுரத்தை எரித்தவள். கௌரி கௌரி பவதி பகவதி பைரவி சூலி, அது கௌரி அம்மா, பார்வதி அம்மா, பகவதி அம்மா, பைரவி அம்மா சூலத்தை கையில் ஏந்தியவள். சூலத்தை கையில் ஏந்தினா ஞானத்தை மெய்ஞானத்தை நமக்கு கொடுக்க வல்லவங்க. சடில தரி அனுபவ உமை திரிபுரை ச அதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அவ எல்லாத்துக்கும் அம்மா அவங்க தான். எல்லா அண்ட சராச்சரத்துக்கும் அம்மா அவங்க தான். அதுதான் அவங்கள தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்களா?
சடிலதரி அனுபவை உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிதை, அதாவது எல்லா உலகங்களையும் ஈன்றருளிய ப பதிவிரதை சமய முதல்வி தனைய பகிரதி சுத எல்லா சமயங்களுக்கும் தலைவியுமான பார்வதியின் மகனே, பாகீரதியின் அதாவது கங்காதேவியின் மகனே, சதகோடி அருண ரவியினும் அழகிய பிரபைவிடு கருணை, நூறு கோடி சிவந்த சூரியர்களை விட அழகான ஒளியை வீசும் கருணையே, வருண் வருணித தனுபர குருபர அலங்கார உருவான உடலை உடையவனே குருபரனே, அருணை நகர் உரை சரவண குரவு அணி புயவேலே திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் சரவணனே, குறாமலரை அணிந்த புயங்களை உடைய தலைவனே, அடவி சரர் குல மரகத வனிதையும் அதாவது காட்டில் சஞ்சரிக்கும் வேடர் குலத்து பச்சை நிறம் உள்ள பெண்ணான வள்ளியும் அமரர் குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெரு பெற நிலை பெற அதாவது தேவ தேவர் குமரியான தேவானையையும் எப்பொழுதும் இரு பக்கத்திலும் அழகு விளங்க நிலை பெற்றிருக்க வரமருளிய பெருமாளே, அவர்களுக்கு வரம் தந்தருளிய பெருமாளே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் I'm க்ளாம் I'm நமோ பகவதி வாராகி வாராகி வார்த்தாலே வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மே ஜம்மே நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பரிஷ்டானம் சர்வேஷம் சர்வாக்ஸை சர்முகதி ஜிதம் சம்பனங்கம் குப்தி ஐம் க்ளாம் I'm டக் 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 உம் சாப்பட்டு மாமேகம் சர்மஜ மாமேகம் சர்ம சர்மஜ ஜெயன்மா. அஞ்சலி ஒன்று பெற்று அஞ்சலி ஒன்றை தாவி அஞ்சலி ஒன்று அழகாக இருக்காக இருக்கி அஞ்சலி ஒன்று பெற்று அணங்கை கண்ட எல்லா தூரில் அஞ்சலி ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஜெய்.